யார் காட்டா நிக்குது பார் போண்டா போண்டா. யார் காட்டா நிக்குது பார் போண்டா போண்டா. பொண்ணு பேரு வேண்டாம் வேண்டாம். இல்ல பொண்ணா வேண்டாம் வேணுமா? யார் செய்ய போட்டு வந்து ஊசி இந்த உச்சி பண்ண ஊசி வேணும் ரோசி ரோசி. உச்சி பண்ண ரோசி வேணுமா? இல்ல ரோசி பண்ண ஊசி வேணுமா? முண்டை இருக்குது மல்லி மல்லி. முள்ளி இருக்கிற பொண்ணு பேரு மல்லி இல்லையே. மல்லி இருக்கிற நல்லி வேணுமா? இல்ல மல்லி இருக்கிற நல்லி வேணுமா?
பூச்சிக்காரன்.
ஏடா அந்த பொண்ணு நானாடா பூச்சிக்காரா?
ஐயோ,
ஓ
ஏடா அந்த குழந்தை அழுவுச்ச?
என்ன பார்த்து பூச்சிக்காரன்? நான் எதுவுமே பண்ணல பயமா.
என் கிட்ட வராத. ஐயோ, யாரா வாங்களே.
அட பாவி, ஏன்டா இப்படி கிட்ட போய் உன் முகத்தை காட்டுற?
என்ன பார்த்தா பூச்சிக்காரா? டேய் நான் எவ்வளவு ஆசை வர என்ன பார்த்து பூச்சிக்காரன்?
பின்ன வேற எப்படி இருக்குது?
டேய் என்னடா கண்ணே பூங்காவானோ ரொம்ப
ஆசியா வரியா? எங்களை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? இரியா, எது கேக்குற?
சரி உங்க எங்க போயிடா?
எங்க அப்பாவா வேலைக்கு போயிருக்காரு.
சரி உங்க அம்மா எங்க போயிடாங்க?
வேலைக்கு.
சரி அப்ப ஓட்டு யாரும் கிடையாது.
இது ஏன் கேக்குற?
அப்ப ஓட்டு யாரும் கிடையாது.
யாரும் இல்லையே.
அப்ப சௌரிய போச்சு படு.
என்னது?
டேய் மாரியா, என்னடா இது அசிங்கமா போச்சு?
ஐயோ ஓட்டையா மொண்டாடி தான் அடிக்கிறான்னு பார்த்தா நீ கூட அடிக்கிற.
டேய், என்ன சொன்ன நீ?
ஏம்மா என் மேல ஆசைப்படுன்னு சொன்னான்.
ஆமா,
அதுக்காட்டி பின்ன அதுக்காட்டி ஓ பாரு.
ஆசைப்படுவா. அடி விளக்கமா சொல்லு.
என்னடா அந்த பொண்ணு சுய சுயட்டி அடிக்குது. முனையெல்லாம் பட்டு அடிதாடா.
யோ,
ஆனா முளைச்சாட்டி பார்த்துமா என்னம்மா
அப்படி விளக்கமா பேசு, சுருக்கமா பேசாத.
உன்னை எப்படி தெரியுமா இருக்குது?
இல்ல எப்படி இருக்கு
அடி உனக்கு எனக்கு பொருத்தண்டா
எப்படி இருக்கு?
உனக்கு?
பார்த்தா வருத்தண்டா.
எனக்குமா?
உனக்கு எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
அடி உனக்கு எனக்கு பொருத்தண்டா பார்த்தா வருத்தண்டா. அடி இருட்டு வேலை, அது இருட்டு வேலை, வேலை நேரமாச்சு சொக்கா லாக்க லாக்கா.
நீ நானா லாக்கா லாக்கா பாட்டே
என்ன வேணுமா?
மாயம்மா
எங்க நிக்கிற ஒரு இடத்துல
யோ, என்ன பாட்டு பாடுனா இப்படி வந்து சொல்லு.
ஓ சொக்கா லாக்கா லாக்கா நீ நானா லாக்கா லாக்கா. அது மிருதங்கார் தான் தெரியும். என்னடா நான் இருந்து ரெண்டு பயிர் போட்டு நான் சுட்டு துணுவேன்னா
என்னது?
அது
யோ, எங்களை பாட்டு என்னய்யா பாடுன?
என்ன உனக்கு புரியலையா?
புரியலையே, வாயால சொல்லு வார்த்தையா.
ஐயோ சொக்கா லாக்கா லாக் அப்படின்னா கல்யாணம் பண்ணிக்கிறாங்க என்ன?
உன்னை பாட்டு பாட சொல்லு. அட மூஞ்சி.
கல்யாணம் கல்யாணம்
உன்னை பார்த்தா எனக்கு காதல் வைக்கலாம் ஆசை.
யோ, காதல வைக்க போறியா?
காதலியா?
உன் மேல காதல் காதல்.
ஐயோ,
என்ன உனக்கு? ஓ என்ன என்ன என் மூஞ்சிக்கு வராத வேலை?
யோ, உன் மூஞ்சிக்கு உனக்கு காதல் வேற கேக்குதா? சரி, எங்களை பார்த்தா உனக்கு எப்படிதான் தெரியுது?
எங்க அக்கா வீட்டு பொண்ணு நல்லா தெரியுமா?
அக்கா வீட்டு பொண்ணா?
அக்கா.
ஓ ஓ ஆமா.
சரி சரி இருடி, நாங்க அக்கா வீட்டு பொண்ணா? அப்போ எங்களுக்கு என்ன முறை வேணும் நீ?
என்ன உன்னை சித்தப்பா வேணுமா? மாமா மாமா வேணும்.
மாமா.
அன்பானே
ஐயோ
டேய் குழந்தை அறியாது பொண்ணு, என்ன விடு என்ன விடுங்கிறாது. டேய் டேய் இங்க தானே இங்க தானே நின்றுட்டீங்க.
யோ, அறிவு இருக்குதா இல்லையா உனக்கு?
உன்னா நினைச்சு அந்த கேள்வி போய் பிடிச்சிட்டுனா அது விடு விடுன்னு என்ன ரோதனா.
யோ, அட முண்டம், கண்ணு தெரியல உனக்கு?
ஐயோ கண்ணு தெரியாதான் அங்கே போய் பிடிச்சிட்டு நான்.
யோ, நாங்க எவ்வளவு ஆசையா உன்னை மாமான்னு கூப்பிடுறோம்.
அட்டகமெல்லாம் உன்னாலே தேராக கொத்துதடியே. உன்னாலே தேராக கொத்துதடியே. உன்னாலே மாமாஜா கொத்துதடியே.
ஐயோ மாமா, பார்த்து ஓடி வா, மூச்சு வாங்குது பாரு.
ஏமா என்ன
பார்த்து ஓடி வா மாமா.
சரிப்பட்டு வர மாட்டேங்குது.
உனக்கு மூச்சு வாங்குச்சுன்னா எங்களுக்கு உடம்பு தாங்குமா? எங்களுக்கு எவ்வளவு கவலையா இருக்கு தெரியுமா?
ஐயோ உனக்கு என்ன கவலை?
அதனால மாமா நீ நின்னுலாம் பேசாத, இங்க வா மாமா.
என்ன பண்ண
ஏண்டி அதரி
என்ன பண்ண போறாங்க தெரியல.
மாமா உட்கார், மாமா உட்கார் மாமா.
உட்காரு.
யோ
நீ தானே உட்கார சொன்னா?
உனக்கு எவ்வளவு ஆசையா நாங்க மரியாதை கொடுத்து அழகா உட்காருங்க. அப்படியே உட்காருவாங்க.
அக்கா இருக்க, மாமா ரொம்ப களைப்பா இருப்பாரு. தண்ணி குடிங்க மாமா.
எனக்கு அந்த பழக்கலாம் இல்லை. மூக்கல இருக்கு, நீ மூக்கல இருக்கு.
குடிங்க மாமா, கொஞ்சோண்டு குடிங்க,
நீ எடை குச்சி பொண்ணாச்சு நீ.
மூச்சு வாங்குதுல, அதனால கொஞ்சம் குடி மாமா.
அது எடை குச்சி பொண்ணுமா?
கொஞ்சோண்டு குடிங்க மாமா. நான் ஆசையா ஊத்துறேன், நான் ஆசையா ஊத்துறேன்.
அது
நான் சொல்லலாமா? டேய் என்னடா மாறி டேய் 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 போல்டு கை போல்டு.
யோ மாமா, உனக்கு தண்ணி கூட ஒழுங்கா குடிக்க தேவையில்ல தெரியல.
ஓ
நீ வந்து எங்களை கல்யாணம் பண்ணிக்க போறியா?
என்ன பண்ண? என்ன நான் அதுக்கு லைக் பண்ண மாட்டேன் தானே?
மாமா மாமா அதெல்லாம் விடு, நீ வா மாமா உட்காரு மாமா.
ஒண்ணுக்குமே லாய்க்கு பண்ண மாட்டேன்.
இது ஓய்ந்தரிசி தனி தடி.
அட உட்காரு மாமா.
அட ஏதோ ஒன்று உட்காந்துட்டு போ.
மாமா நீ இப்படி உட்காருவ, எங்களை பார்த்த உடனே ஆசையா உட்காருவே.
ஓ சரிண்ணா. அதான்
அப்படி உட்காரு மாமா.
அப்படி உட்கார், கால் மேல கால் போட்டு உட்காரு.
டேய் கடா குட்டி மாதிரி அடிக்கிறேன்.
காலே எட்டல.
முக்குண்டியாடா அம்மா. டேய் பொத்துன்னு போடுறான் அடிய.
நீ குள்ள கத்திரிக்காட்டு இருந்துக்கிட்டு உனக்கு குள்ளமா இருக்குது அதெல்லாம்.
அவன் சரிப்பட்டு வர மாட்டான் மலுக்குதா உன் சித்தப்பா அவன் தாம்மா.
யாரு நீ அவரா? சரி அதெல்லாம் விடு மாமா. உன்னை பார்த்த உடனே 4 வார்த்தை பாசமா மரியாதை
என்னம்மா எப்படி
ஆசையா கூப்பிட தோணுதியா?
கொடுத்து
உங்க அக்கா கொடுக்கணுமா நீ கொடுக்கணுமா?
ரெண்டு பேருமே மாமா.
ரெண்டு பேருமே கொடுக்கணும்.
ரெண்டு பேரும் கொடுத்தா நான் தாங்குனா?
யோ தாங்கி தான் ஆகணும்.
ஓ என்ன அந்த பக்கம் ஒரு அடி அடிக்கிறேன், அந்த பக்கம் ஒரு அடி அடிக்கிறேன்.
ஏ மாரியா, இது நல்லா இருக்குதுடா, வாங்கி போட்டு சமைச்சியா.
ஓ என்ன இதை அடிக்கிறது வாங்கி போடுன்றியா? என்ன பண்ணுறது நேரம் யாரா கேவுயா?
ஏன்
மாமா என்ன மரியாதை தெரியுமா?
ஏ என்ன மரியாதை?
ஆடா சூடு சொர்ண கேட்ட மாமா, ஆடா சூடு சொர்ண கேட்ட மாமா நீ சோம்பேறியாகலாமா? நீ அதையும் மறந்து இதையும் மறந்து இப்படி பார்க்கலாமா? நீ அதையும் மறந்து இதையும் மறந்து இப்படி பார்க்கலாமா? அடா சூடு சொர்ண கேட்ட அடா பாவி மாமா, உனக்கு சூடு சொர்ண வெக்கம் மானம் ஏன இதுல எதுனா ஒண்ணு?
ஏமா
ஒன்னாச்சும் இருக்குதா உனக்கு?
அதெல்லாம் எந்த கடையில் விற்கிறாங்க அப்படின்னா எனக்கு தெரியாது.
எந்த கடையில விக்கிறாங்களாவா?
அட பாவி, உனக்கு ஆறி துப்புறோம் அப்படின்னு துவச்சு போட்டுங்க இருக்க.
அப்படின்னா தெரியாதுமா எனக்கு. எப்படி எப்படின்னா துப்பு உண்டா?
சரி அதெல்லாம் இருக்கட்டும், இது என்ன நேரம்?
இதோ பட்டமாக
அட பட்ட மகன்
அட
பைத்தியக்கார மாதிரி.
நீ அதையும் மறந்து இதையும் மறந்து இப்படி பேசலாமா? நீ அதையும் மறந்து இதையும் மறந்து இப்படி பேசலாமா?
ஐயோ, ஒத்தே காரத்து இப்படி வந்து தெரிஞ்சுக்க.
ஏவா துப்பு காரி முழி கெல்லெடுத்து போடு. எனக்கு என்ன ஏனமா மானமா எனக்கு?
அட பாவி, ஒண்ணுமே கிடையாது அப்போ உனக்கு.
என்னடாவா அதெல்லாம் என்ன நான் அங்க வரேன்?
அட சனியனே, ஒண்ணுமே இல்லாதப்போ எவனா வந்து உன்னை திட்டினா கூட எதுவும் கேட்க மாட்டே பழுகுதே.
ஒதிகாரம் கொடுத்தா என்ன காரி காரி முயிறான். நான் எதுனா அவனை காட்டுறேன், நீ என்ன பூசா நீ பேரு நீங்களும் முயிங்க.
அட பாவி,
அதான் காரி முஞ்சி ஜென்மம் வச்சே.
ஏய் ஏது
உனக்கு தான் எதுவும் இல்லையே, அப்ப இங்கே தூக்க மாட்டி சாவறது. இன்னொரு கூத்து சேர்த்து ஆட்டு போவல.
இப்போ அதுக்கு தான் வந்துக்கிறீங்க.
துட்டு இல்லாத ஆட்டு போறியா?
இப்போ சேர்த்து ஆடுக்கு தான் வந்துக்கிறீங்களா?
எப்பா பரவாயில்ல, உனக்கு ஆடிட்டு தான்.
ஓ அதான் சேர்த்து ஆடலாம்னு முடிவு பண்ணிட்டீங்க.
ஆமா.
ஏய் ஆடு ஏய் ஏதோ ஓஞ்சி போன பார்த்தா. ஏய் எங்க அக்கா வீட்டுக்கு வந்து ஏய்
மாமா, எதுவா இருந்தாலும் பேசுறது. ஐயோ
ஏய்
மாமா,
யோ மாமா, என்னை எப்படி அவனை அடிக்க மனசு வந்தது?
அடிக்கலான்னு தான் பார்க்குறேன், என்னால் முடியல. வள வளன்னு வந்து முடியல, வரல.
ஏன் மாமா முடியல? எப்படி அடிக்கணும் தெரியுமா?
டேய் கைவா சிரி ஒன்று ஒன்று வாங்கி போயிடா.
ஏண்டா நீ தான் அடிப்புன்னு பார்த்தாடா.
ஓ நானாச்சா நான் ஏன் அந்த கையில இருக்கிறேன்?
வாணா மாமா,
எப்படி அடிக்கணும் கத்துனியா மாமா?
ஐயோ ஐயோ ஏம்மா, நீ யாரு என்ன சமாச்சாரம் முதல்ல சொல்லு.
சொல்ற அப்படி கேளியா? பெண்கள் வந்தா முதல்ல யாரு அடக்க ஒடுக்கமா பேசணும், புரியுதா?
முதல் நீ யாரு என்ன சமாச்சாரம் சொல்லு.
ஆமாம், இந்த அங்கதேசத்தை பரிபாலித்து வரக்கூடிய கர்ண மகாராஜா இருக்கின்றார் அல்லவா, அவருடைய மனைவி பொன்னூரி அம்மனுக்கு
ஆமா மனைவி
தோழி பெண்கள் தான் நாங்கள்.
ஓ தோழி பெண்ணா? உன் பேர் என்ன?
ஆமாயா.
உன் பேர் என்ன?
என்னுடைய நாமதாயம் சுந்தரவல்லி என்று அழைப்பார்கள்.
ஓ சுந்தரவல்லி அழகு.
சுந்தரனா என்னய்யா? அழகா இருக்குண்ணா.
ஆ ஓ
யோ, என் பேர் தான் பங்கஜவல்லியா?
ஓ பங்கஜவல்லி, பங்கஜம் நல்லா இருக்கிற நீ.
எஸ்.
இருந்தாலும் யார் பார்க்கணும்?
அம்மாவை கண்டு வருகின்றோம்.
வாங்க போலாம், வாங்க வாங்க.